வணக்கம். மித்ரா டிவிக்காக அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர், ஸ்ரீ வாராகி ஜோதிடத்திலிருந்து உங்களை எல்லாம் இந்த நல்ல பொழுதிலே சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்காக நீங்கள் தொடர்ந்து கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு ஆளுமை, தலைமை பதவி தரும் ஜாதக அமைப்பு. ஆளுமையும் தலைமை பதவியும் விரும்பாத நபர்களே கிடையாது. வீட்டுல குழந்தைகள்கிட்ட கூட பார்க்கலாம் அந்த ஆளுமையை, தலைமை பதவியும் பார்க்கலாம். நான் தான் எங்க ஸ்கூல்ல லீடர், நான் தான் ஸ்போர்ட்ஸுக்கு ஹெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒரு பெருமை மிகுந்த விஷயம். எல்லாருக்குமே இந்த ஆளுமையும் தலைமை பதவியும் கிடைச்சிருமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. நம்மளுடைய பிறப்பின் அடிப்படையில் ஜாதக ரீதியாக ஒவ்வொரு சம்பவத்தையும் நாம் அலசி ஆராய முடியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு சக்தி தான் ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு டூல். பன்னிரெண்டு கட்டம், ஒன்பது கிரகம், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். இதுதான் ஒரு மனிதனை டியூன் பண்ணிக்கிட்டு இருக்கு, டைரக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்குன்னா உண்மை. இது ஜோதிடத்துல நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணி போய்க்கலாம். ஸோ ஜோதிடம் நம்பிக்கை, நம்ம பார்த்த அனுபவத்தை நம்ம இதை ஷேர் பண்ணிக்க போறோம். இதுல திடமான நம்பிக்கை இருக்கு அப்படின்னா நீங்க தொடர்ந்து இந்த வீடியோவை நீங்க பார்க்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. அப்போ ஒரு ஜாதகத்துல தலைமை அப்படின்னாலே உங்களுடைய லக்னம் தான் தலை. தலைமை அப்படிங்கிறது உங்களுடைய லக்ன பாவம் தான். முதல்ல உங்க லக்னாதிபதி பர்மிட் பண்ணாம நீங்க தலைமை பொறுப்புக்கு வர முடியாது. முதல் விதி இது. ரெண்டாவது, தலைமை பதவிக்கான முழு முதற் காரண கிரகம் யாருன்னா, காரக கிரகம் யாருன்னா சூரியன். சூரியன் பர்மிட் பண்ணாம தலைமை பதவிக்கு வர முடியாது. இவங்க தலைமை பதவிங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்க கொடுப்பாங்க. அதுல நமக்கு நிர்வாகம் நல்லா இருக்கணும்னா ஐந்தாம் இடம், பொது சேவை நல்லா இருக்கணும்னா ஏழாம் இடம், ஒரு பெரிய ஒரு அந்தஸ்து, கௌரவம், புகழ், சமுதாயத்துல புகழ் அப்படின்னா ஒன்பதாம் இடம். இதையெல்லாம் நமக்கு அனுபவிக்கிறதுக்கு பதினோராம் இடம். இந்த நான்கு இடங்களும் உங்க ஜாதகத்துல வலிமையா இருந்தா தான் நீங்க தலைமை பதவி அப்படிங்கிறத அனுபவிக்க முடியும். உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு மேச லக்னம், லக்னத்திலேயே சூரியன் உச்சம், அங்கேயே செவ்வாய் இருக்கார். இல்ல செவ்வாய் போய் ஒரு கேந்திர திரிகோணங்கள்ல அல்லது உபஜயஸ்தானங்கள்ல பலம் பெறார் அப்படின்னாலும் அவர் தலைமை பதவிக்கு வருவார். தலைமை பதவிக்கு எப்ப வர முடியும் அப்படின்னா அதுக்கான தசாபுத்திகள் வரும்போது தலைமை பதவி கிடைக்கும். ஒட்டுமொத்த ஜோதிடத்தோட சாராம்சமே இதுதான். நமக்கு ஒண்ணு கிடைக்கணும்னா அந்த பாவகங்கள் எப்படி இருக்கணும்னு பார்க்கணும். நமக்கு ஒரு சம்பவம் நடக்கணும் அப்படின்னா அந்த காரக கிரகங்கள் நமக்கு வலிமையா இருக்கான்னு பார்க்கணும். சம்பவத்தை நிர்ணயம் பண்ணி இந்த காலகட்டம் தான் அப்படின்னு சொல்றதுக்கு தசாபுத்தியை பார்க்கணும். இந்த மூணும் தான் ஜோதிடத்தோட இன்றியமையாத ஒரு விஷயம். இதை நம்ம எப்பவெல்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணி டியூன் பண்ணி கரெக்டா கொண்டு போறோமோ அப்ப ஜோதிடரும் ஜோதிடமும் தோற்று போக மாட்டார்கள் அப்படிங்கிறது என்னுடைய பணிவான கருத்து. அப்போ தலைமை பதவிக்கு உங்க ஜாதகம் தயாரா இருக்கான்னா நீங்க நேரா போய் பார்க்க வேண்டியது உங்க லக்னத்தை. உங்க முதல்ல உங்க லக்னத்துக்கு பாவிகள் தொடர்பு ஆகாது. உங்க லக்னாதிபதிக்கு பாவிகள் தொடர்பு கெடக்கூடாது. கெடுறதுன்னா என்ன அர்த்தம்? நீச்சம், அஸ்தங்கம், வக்ரம், ராகு கேதுகளோட சேர்றது, இது எல்லாமே பாதிக்கப்பட்ட லக்னாதிபதி. அதே போல அந்த லக்னாதிபதி முதல்ல இப்படி பாத்துறோம். அதுக்கப்புறம் நேர சூரியனை போய் பாருங்க. சூரியன் உங்க லக்னத்துக்கோ லக்னாதிபதிக்கோ ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் இங்க எல்லாம் தொடர்பு வந்தா, உங்க லக்னத்தோட தொடர்பு வந்தா உங்களுக்கு தலைமை பதவி, மேனேஜர், வைஸ் பிரசிடென்ட், சிஇஓ, முதலமைச்சர், மந்திரி, கட்சி தலைமை, பாரத பிரதமர், பிரசிடென்ட்டு, நாட்டோட பிரசிடென்ட்டு, ஒரு அசோசியேஷன்ல தலைவர், கோயிலுக்கு தர்மகர்த்தா, லயன்ஸ் கிளப்புக்கு நான் தான் தலைவர், இப்படி எல்லாம் நம்மளை மிளிரச் செய்யறதுக்கு இந்த கிரகங்கள் நமக்கு தேவைப்படும். இதுல புகழடையணும், தொடர்ந்து வெற்றி அடையணும்னா முதல்ல உங்களுக்கு அஞ்சு ஒன்பது பலமா இருக்கணும். அதோட சேர்ந்து தசாபுத்தியும் வலிமையா இருக்கணும். இதெல்லாம் தலைமை பதவிக்கு ரொம்ப சூப்பரா வேலை செய்யும், ரொம்ப பிரமாதமா வேலை செய்யும். உங்க ஜாதகத்துல தர்ம கர்மாதிபதி யோகம் இருந்ததுன்னா ஈஸியா லீடர்ஷிப் கிடைக்கும். தர்ம கர்மாதிபதி யோகம் பலம் பெறணும், ஆ உச்சம் பெறுறது, ஆட்சி பெறுறது, வலிமையா இருக்கிறது, அந்த கிரகம் தன் வீட்டவே பார்க்கறது, சுபர்களோட சேர்க்கை பெறுவது, இதெல்லாம் ஆளுமைக்கும் தலைமை பதவிக்கும் உங்களுக்கு பர்மிட் பண்ணிடும். நீங்க போய் சூப்பரா உட்காந்துடலாம். பொதுவா ராசிகள்ல தலைமை பதவி கிடைக்கிறதுக்கு சிம்ம ராசி பிரதானம், மேச ராசி பிரதானம். அதுல நீங்க பெரிய புகழடைஞ்சு வருமானம் ஈட்டி பெரிய அளவுல வெற்றி அடையணும், நல்லா இருக்கணும், சோசியல் சர்வீஸ் பண்ணணும்னா சனியும் குருவும் உங்களுக்கு நல்லா இருக்கணும். அப்பதான் உங்களை கொண்டு போய் ஒரு நல்ல இடத்துல உட்கார வைக்கும். கடல் கடந்து உலகம் முழுவதும் உங்களுடைய பெயர் தெரியுது, உங்க நீங்க யாருன்னா தெரியுது அப்படின்னா உங்களுக்கு அந்த கிரகங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கும் இடமே கிடையாது.
இப்படி தலைமை பதவி, ஆளுமை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்க ஆளுமை பண்ணணும் அப்படின்னா செவ்வாய் ரொம்ப முக்கியமான கிரகம் உங்க ஜாதகத்துல. அவர் பலம் பெறணும். செவ்வாய் பலம் பெற்றாலே உங்களால ஆளுமை, வைராக்கியம், போர்க்குணம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு போர் குணமெல்லாம் உங்களுக்கு செவ்வாய் தான் கொடுப்பார். அந்த செவ்வாய் நன்றாக இருக்கும் பட்சத்திலும் உங்களுக்கு நல்லா இருக்கும். சார் அவர் லக்ன பாவியா இருக்காரு சார், அப்படியெல்லாம் கணக்குல இல்லை. பொதுவாகவே இந்த கிரகங்கள் நல்ல இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு எப்படியாவது தலைமை பதவி வந்துடும். அவர் அந்த லக்னத்துக்கு கெட்ட ஆதிபத்தியம் பெறும்போது அதுல சிக்கல்கள் இருக்கும், அவ்வளவுதான். ஆனா தலைமை பதவிங்கிறது உங்களுக்கு எட்டி பார்க்கும், உங்களுக்கு ஆளுமை இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுல செவ்வாய் சூரியன் சேர்க்க, குரு சூரியன் சேர்க்க, குரு செவ்வாய் சேர்க்க, செவ்வாய் குரு சேர்க்க, செவ்வாய் சூரியன் சேர்க்க, ஒண்ணுக்கொண்ணு திரிகோணங்கள்ல பலம் பெற்று இருப்பது, இதெல்லாமே ஆளுமை தலைமை பதவிக்கு உகந்த ஜாதகமாக கருதப்படுது. யாருக்காவது ஒருத்தருக்கு அஞ்சாம் அதிபதி தசை நடக்கலாம், இல்ல அஞ்சுல இருந்து ஒரு கிரக தசை நடத்தலாம், அல்லது அஞ்சு குடைவரோட சேர்ந்து ஒரு கிரக தசை நடத்தலாம், அஞ்சாம் அதிபதி நட்சத்திர சாரம் பெற்று ஒரு கிரக தசை நடத்தலாம். அப்பவெல்லாம் தொடர்புகளை பெரிய அளவுல விரிவுபடுத்தி அழகுவாக்கும். நீங்க நினைச்சு பார்க்க முடியாத நபர்களை உங்களை சந்திக்க வைக்கும். நம்ம தான் இவ்வளவு அழகா போய் இவங்களை எல்லாம் பார்க்கிறோமா, இல்ல இவங்கெல்லாம் நம்மளை தேடி வர்றாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். ஒரு ஜாதகத்துல உங்களுக்கு எந்த சம்பவமானாலும் சரி, சுபமா அசுபமானாலும் சரி, தேடி வருகின்ற பாவ பாவகம் அஞ்சு. நம்மளை தேடி வர்ற இடம் ஐந்தாம் பாவகம், நம்ம தேடி போறது ஒன்பதாம் பாவகம் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. அப்ப அஞ்சு வலிமையா இருந்தா தேடி வரும், அஞ்சாம் அதிபதி தொடர்பில் இருந்தால் தேடி வரும், ஒன்பது பலமா இருந்தா தேடி போனா கிடைக்கும். சார் எனக்கு நிறைய தேடுதல்கள் இருக்கு சார், நான் ஃபுல்ஃபில் ஆயிருவேனா அப்படின்னா கண்டிப்பா ஒன்பதாம் இடம் பலம் பெற்று குரு பகவானும் பலம் பெற்று இருந்தால் உங்களுடைய தேடுதல் மனநிறைவை நோக்கி பயணிக்கும். இதுல எந்த மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. ஸோ அதை வந்து நீங்க பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இந்த தலைமை பதவி அடுத்த லெவலுக்கு போகணும், நல்லா இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து சூரியனுடைய ஆசீர்வாதம் வேணும். அதனால டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, பிரதோஷ வழிபாடு அட்டன் பண்ணிட்டு வாங்க. அதே போல ஆத்மார்த்தமா திருச்செந்தூர் முருகரை வழிபாடு பண்ணுங்க. இப்படியெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு இந்த ஆளுமையும் தலைமை பதவியும் உங்களை தேடியோ அல்லது நீங்கள் தேடி போனாலோ உங்களுக்கு மனநிறைவோடோ இருக்கும். கண்டிப்பா தசா புத்தி பர்மிட் பண்ணணும். அப்பத்தான் நம்ம லைஃப் அடுத்த லெவலுக்கு போகும் அப்படிங்கிறத ஒருபோதும் நீங்க மறந்துடக்கூடாது அப்படிங்கிறத சொல்லி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர், ஸ்ரீ வாராகி ஜோதிடத்திலிருந்து. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.